வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்புச் செய்திகள். அவிசாவளையில் வாகன விபத்து, மூன்று பேர் உயிரிழப்பு. கல்வித்துறையில் பாரிய மாற்றம், தரம் ஒன்பது வரை பாடத்திட்டங்களை மாற்றியமைக்க அரசாங்கம் தீர்மானம். புடினுக்கு பேரிடி ஏற்படுத்திய துப்பாக்கிச் சூடு, துபாயை அதிர வைத்த கைது. இனி விரிவான செய்திகள். அவிசாவளை தல்துவ அமிதிரிகல வீதியில் சிற்றூந்தொன்றும் ஊந்துருளியொன்றும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானதில் மூவர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்த விபத்தின் போது மேலும் சிலர் காயங்களுக்கு உள்ளான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஐந்து பிரதான தூண்களை அடிப்படையாக கொண்டு கல்வி சீர்திருத்தங்களை முன்னெடுக்க திட்டமிட்டுள்ளதாகவும் அடுத்த மூன்று ஆண்டுகளில் ஏனைய தரங்களுக்கும் இச்சீர்திருத்தங்கள் விரிவுபடுத்தப்படும் என்றும் சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். கல்வி சீர்திருத்தத்திற்கான தேசிய இயக்கத்தின் ரத்னபுரி மாவட்ட நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். இந்த ஆண்டில் ஒன்று மற்றும் ஆறாம் தரங்களுக்கான கல்வி சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்படும் என்றும் அடுத்த ஆண்டில் இரண்டு மற்றும் ஏழாம் தரங்களுக்கான சீர்திருத்தங்கள் முன்னெடுக்கப்படும் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டில் மூன்று மற்றும் எட்டாம் தரங்களுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டில் நாலாம் மற்றும் ஒன்பதாம் தரங்களுக்கும் கல்வி சீர்திருத்தங்களை மேற்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். இதன்படி அடுத்த சில ஆண்டுகளில் தரம் ஒன்பது வரையிலான முழுமையான பாடத்திட்டங்கள் மறுசீரமைக்கப்பட உள்ளன. இந்த சீர்திருத்தங்களுக்கு தேவையான பாடத்திட்டங்களை உருவாக்குவதில் கல்வி நிபுணர்கள் இணைந்துள்ளதாகவும் முதலாம் தரத்திற்கான சீர்திருத்தங்கள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். எவ்வாறாயினும் ஆறாம் தரத்திற்கான பாடத்திட்ட மாற்றங்கள் மாத்திரம் அடுத்த ஆண்டு வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் மேலும் தெரிவித்தார். இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் சவால்களை எதிர்கொள்ளக்கூடிய பிரஜைகளை உருவாக்குவதே இந்த சீர்திருத்தங்களின் பிரதான நோக்கமாகும் என்றும் அமைச்சர் ஜெயதிஸ்ஸ வலியுறுத்தினார். இனி வெளிநாட்டு செய்திகள். ரஷ்ய இராணுவ புலனாய்வு பிரிவின் துணைத் தலைவரான லெப்டினன்ட் ஜெனரல் விளாடிமிர் அலெக்சீவ் படுகொலை செய்ய முயன்ற வழக்கில் முக்கிய சந்தேக நபர் துபாயில் கைது செய்யப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. கடந்த ஆறாம் தேதி மாஸ்கோவில் உள்ள ஜெனரலில் அடுக்குமாடி குடியிருப்பில் வைத்து அவர் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டது. துப்பாக்கிச் சூட்டில் அவர் பலத்த காயமடைந்து உடனடியாக மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட நிலையில் தற்போது அறுவை சிகிச்சைக்கு பிறகு தற்போது குணமடைந்து வருகிறார் என கூறப்படுகிறது. விளாடிமிர் அலெக்சீவ் ரஷ்ய புலனாய்வு பிரிவின் இரண்டாம் நிலை தளபதி ஆவார். மேலும் உக்ரைன் ரஷ்ய போரின் போது ரஷ்ய புலனாய்வு நடவடிக்கைகளை வழிநடத்துவதில் முக்கிய பங்கு வகித்தவர் என்றும் தெரிவிக்கப்படுகிறது.
இந்த நிலையில் துப்பாக்கிச் சூட்டை நடத்திய தொடர்புடைய சந்தேக நபர் துபாயில் கைது செய்யப்பட்டு ரஷ்யாவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த தாக்குதலுக்கு பின்னணியில் உக்ரேனிய உளவுத்துறைகள் அல்லது ரஷ்யாவின் உள் அதிகார போட்டிகளை காரணமாக இருக்கலாம் என சந்தேகங்கள் வெளியிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.